மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன்களை தரப்போகிறது? புரட்டாசி மாதம் பொன்னான பலன்களை தரப்போகிறது, புதையல்களை தரப்போகிறது. மேனியனே புலித்தோலை அணிந்தவனே. ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது, 4 கூடிய உச்சமாகும் பொழுது தொழிலால் கிடைக்கின்ற ஆதாயங்கள் ஏற்படும். தொழில் பக்தி என்பது ஏற்படும். தொழில் பக்தி, தொழில் பக்தி என்பதெல்லாம் ஒரு உணர்வு, காதலை போல பக்தியை போல அது ஒரு ராசிக்காரர்கள் புரட்டாசி மாதத்திலே பணம், காசு, பணம், திட்டு, மணி மணி. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன்களை தரப்போகிறது? புரட்டாசி மாதம் பொன்னான பலன்களை தரப்போகிறது, புதையல்களை தரப்போகிறது. மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உனக்கு என்னப்பா ராஜா விட்டு கண்ணுக்குட்டியே அப்படிங்கிற மாதிரி ரெண்டாம் இடத்துல சொல்லுவாங்கல்ல விளையாட்டுக்கு, அந்த மாதிரி ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறுகின்ற குரு பகவான் பொன்னான பலன்களை தரப்போகிறார். பொன்னார் மேனியனே புலித்தோலை அணிந்தவனே. ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது உலகில் நண்பர்களே, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. ராகு நினைத்தால் எதையும் மாற்றுவார். ஆனால் குரு நினைத்தால் ஒரு உலகத்தையே உருவாக்குவார். அதனால தான் குருவை வேத சாஸ்திரங்கள் பிரகஸ்பதினு சொல்றாங்க. பிரகஸ்பதினா எல்லாத்தையும் உண்டாக்குபவர் என்று பொருள். அனைத்தையும் உண்டாக்குபவர் அவர்தான். அவர் ரெண்டாம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது இதை விட நல்ல நேரம்னு உங்களுக்கு கிடையவே கிடையாதுங்க. மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் 18 தாண்டி இதை விட நல்ல நேரம் என்று ஒன்று உலகில் இல்லை. இந்த புரட்டாசி மாதம் அத்தனை நன்மைகளை தரப்போகிறது. குருஜி சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காதீங்க, நாங்களே இங்கே இஎம்ஐ கட்ட முடியாமல் தவிக்கிறோம். இஎம்ஐங்கிற ஒரு விஷயமே இல்லாமல் போயிடும். குரு மனது வைத்தால் இஎம்ஐங்கிற ஒரு விஷயமே இல்லாமல் போய்விடும். அதுதான் அந்த ரெண்டாம் இடம் என்பது திருமணஸ்தானம், ரெண்டாம் இடம் என்பது படிப்பு, ரெண்டாம் இடம் என்பது கல்வி, ரெண்டாம் இடம் என்பது பேச்சு, பெருமை. யாரெல்லாம் தொழில் ஃபினான்ஸ் தொழிலில் இருக்கிறார்களோ, பணம் ஃபினான்ஸ் வட்டி வைக்கிறது அது மாதிரிலாம் பண்ணுறாங்களோ அவர்களுக்கெல்லாம், யாரெல்லாம் ரெஸ்டாரண்ட் செய்கிறார்களோ, உணவுப் பொருள் உணவு தொழிற்சாலை செய்கிறார்கள், உணவுப் பொருட்களை இது பண்ணுறாங்க, அவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலம் என்றால் அது இதுதான். இந்த ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது குருவினுடைய பொன்னான அனுகிரகத்தாலே திருமண யோகங்கள் என்பது நடக்கப் போகிறது. டும் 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 கல்யாணம். குரு சந்திரனுடைய வீட்டில் இருக்கும் பொழுது குரு சந்திர யோகம் ஏற்படுகிறது. மிக பொன்னான காலமாக இந்த காலம் என்பது இருக்கும். அடுத்ததாக 3 குடைய புதன் சூரியன் 4 குடைய புதனோடு சேர்ந்து 4ஆம் இடத்தில் இருக்கிறான். 4 குடைய புதன் ஆட்சி உச்சம் பெறுகிறான். 1 4 குடையவன் உச்சம் பெறும் பொழுது ஹோல்சேல் மார்க்கெட்டெல்லாம் உங்கள் பக்கம் ஹோல்சேல்.
சார் பாரிஸ் பக்கம் போனேன் சார், நல்ல சீப்பான ரேட்டில் வந்தது, மொத்தமாக ஒரு 2 மூட்டையாக வாங்கிட்டோம், மொத்தமாக இப்போ வந்து பர்ச்சேஸ் இது பண்ணுறோம் போன்ற விஷயங்கள் எல்லாம். ஒரு ஹோல்சேல் டீலிங்க்கெல்லாம் மிக அற்புதமான காலம். Wholesale dealing. அதே மாதிரி 4 கோடியின் உச்சம் பெறும் பொழுது நல்வாழ்க்கை என்பது ஏற்படுகிறது. நல்வாழ்க்கைனா என்ன? உங்களுக்கு வந்து நன்மதிப்பு என்பது ஏற்படுகிறது. நன்மதிப்பு. இது வரைக்கும் என் மேலே ஒரே கெட்டதாக சொன்னாங்க சார் கம்பெனியில், நீ தான் வந்து இதுக்கெல்லாம் காரணமாக இருப்ப, எனக்கு தெரியும், இதுக்கெல்லாம் காரணம் நீ தான் அப்படின்னா அந்த பேர்லாம் மாறி இல்லை இல்லை நான் உங்களை போய் தப்பாக நினச்சிட்டேனே, I am sorry அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு நல்ல நேரம் இது. 4 கூடியவன் உச்சம் பெறும் பொழுது 4 என்பது நன்னடத்தை, நன்மரியாதை, கற்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ளே ரொம்ப நாளாக சந்தேகங்கள் இருந்திருக்கும் மிதுனராசிக்காரர்களுக்கு. என்னமோ தப்பு பண்ணுற நீ, ஏன்னா நைட்டானா உன் ஃபோன் எங்கேஜாகவே இருக்குது, யார்கிட்ட பேசுகிறேன்னு தான் தெரில போன்றவற்றில் உங்கள் கணவர் ஓப்பனாகவே சொல்லியிருப்பார், அல்லது உங்கள் மனைவி ஓப்பனாகவே சொல்லியிருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இல்லை நான் தான் தப்பாக சொல்லிட்டேன், உங்களுக்குள்ளே இருக்கிற உறவின் உன்னதம் எனக்கு இப்போ தான் புரிஞ்சுது போன்றவைகள்லாம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நேரம். 4 கூடிய உச்சம் பெறும் பொழுது சுகஸ்தானாதிபதி காரு, வீடு, வண்டி, வாகனம், மனை போன்றவையெல்லாம் வாங்குறதுக்கு யாரெல்லாம் கார் ஓட்டுறீங்களோ, காரை தொட்டு டிரைவிங் பண்ணுறீங்களோ அவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். இந்த தொழில் உங்களை காப்பாற்றும். 5ஆம் இடத்திலே 3 கூடிய சூரியன் நீச்சம் பெறப் போகிறார். செவ்வாயோட மாதத்தின் பிற்பகுதியிலே 5 குடையவன் நீச்சமாக போகிறார். 5ஆம் இடத்திலே 3 குடையவன் சூரியன் நீச்சமாகிறார். சூரியனும் நீச்சம், சுக்கிரனும் நீச்சம், 2 பேரும் நீச்சம். இப்போ என்ன செய்யலான்னா மிதுனராசிக்காரர்களுக்கு பிள்ளை பிராப்தி, ஐவிஎஃப் பண்ணுறவங்க, ஐயுஐ பண்ணுறவங்க மட்டும் ஜாக்கிரதையாக பண்ணணும். முன்பெல்லாம் நண்பர்களே யார் மேலேயாவது நம்ம இடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா தொட்டு கும்பிடுவோம், I'm sorry அப்படிம்போம். முன்பெல்லாம் எனக்கு அப்ரண்டிஸ் சொல்லி கொடுத்த போது எனக்கு நல்லா நினைவு இருக்குது, ஒரு தடவை ஸ்பேனரை கீழே போட்டேன்னு சொல்லி எங்கள் சூப்பர்வைசர் பொண்ணு வேல்னு பேர், அந்த அதே ஸ்பேனர் எடுத்து தலையிலே அடித்தார், கீழே ஏன் போடுறேன்னு. அதை எடுத்து கண்ணில் ஒத்திட்டு வைக்கணும். எழுதும் போது பேனா கீழே விழுந்தால் கண்ணில் தொட்டுட்டு வைக்கணும். இதெல்லாம் அடிப்படை பாடங்களாக இதெல்லாம் இருந்தவரை தொழில் மீது நமக்கு ஒரு மரியாதை இருந்தது. என்று நாம் சாரி ப்ரோ என்று பயன்படுத்த ஆரம்பித்தோமோ, யாரையாவது இடிச்சிட்டா சாரி ப்ரோ, ஏதாவது கீழே விழுந்துருச்சு ஸ்பேனர் விழுந்து எடுத்து வைப்போம். அது ஸ்பேனரில் ஆஃப்டர் ஆல் ஒரு ஸ்பேனர் அவ்வளோதானே.
கார் ஓட்டுறவங்க கூட சொல்கிறேன், முன்பெல்லாம் ஒரு இன்ஜின் மேலே கால் வச்சதுக்காக சண்டை போட்டு பேசஞ்சர் இறக்கி விட்டவங்களாம் நான் பார்த்துருக்கேன். செய்யும் தொழிலை தெய்வம் என மதிக்க வேண்டும் நண்பர்களே. யாரெல்லாம் செய்யும் தொழிலை தெய்வம் என மதிக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த தெய்வமே நேரில் வந்து உதவி செய்யும். மனசில் எழுதி வச்சுக்கோங்க. நான்காம் இடத்திலே புதன் உச்சமாகும் பொழுது கார் தொழிலில் பிரம்மாண்டத்தை கண்டவரை நான் கண்டிருக்கிறேன். ஒன்றுமே இல்லாமல் போனவனையும் நான் பார்த்துருக்கேன். அந்த காரை கார் மாதிரி நினைக்கணும். நம்ம காரையே வந்து கழிப்படத்தை போல பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. கார் அது ஒரு கார். இந்த ஓட்டுநர் தொழிலில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த இதுன்னு கிடையாது. நான் ஓட்டுறது பஸ்ஸு தானே சார். சில டிரைவர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வாந்தி எடுக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. பேசஞ்சர்ஸ் இறக்கி விட்டுருவாங்க. எல்லாம் முடிச்சுட்டு வாங்க, காரை கண்டாமினேட், பஸ்ஸை கண்டாமினேட் பண்ணாதீங்கன்னு. அந்த தொழிலை நேசிக்கணும். எதுக்கு சொல்ல வரேன்னா, 4 கூடிய உச்சமாகும் பொழுது தொழிலால் கிடைக்கின்ற ஆதாயங்கள் ஏற்படும். தொழில் பக்தி என்பது ஏற்படும். தொழில் பக்தி, தொழில் பக்தி என்பதெல்லாம் ஒரு உணர்வு. காதலை போல, பக்தியை போல அது ஒரு உணர்வு. ஸோ அப்போ இந்த நான்காம் இடத்திலே புதன் உச்சமாகும் பொழுது இதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நான்காம் இடம் புதன் உச்சமாகும் போது ஹோல்சேல் பொருட்கள் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். மருத்துவர்களுக்கு மிக நல்ல காலம். நல்ல மருத்துவர் மாதிரி, நல்ல ஆசிரியரை போலவே நன்மருத்துவர் எனும் ஏதாவது போஸ்டிங் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனால் அது மாதிரியான ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு கிடைக்கும். அங்கீகாரம் என்பது உங்களுக்கு ஏற்படும். மிதுனராசிக்காரர்கள் புரட்டாசி மாதத்திலே பணம், காசு, பணம், திட்டு, மண்ணி மண்ணி. ரெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது பணமா விரலெல்லாம் பணம், ஜோபிலாம் பணம், பெட்டியெல்லாம் பணம். ஹாப்பியாக இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்தருளி இருக்கின்ற இந்த விஷ்ணு மாயா ஹோமங்களில் தினசரி தலைமை சாத்தன் மடம் ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள். வந்து இந்த உங்களுடைய யாகங்கள் எல்லாம் செஞ்சு உங்கள் பிரச்சனை இருந்து விடுபடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.